Vivekananda Tirupur ஆடுகளத்தில் உள்ள அணிகள் விவேகானந்த Tirupur Sineka memorial Musiri. Short score Sineka memorial. இதனை அடுத்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் பி எஸ் கே பழனி எதிர்நீச்சல் Tirupur. இதை அடுத்த ஆட வேண்டிய P S K P S K C Palani எதிர்நீச்சல் Tirupur.
இப்பொழுது ஆடுகளை ஆடிக்கொண்டிருக்கும் அணிகள் சுவாமி விவேகானந்தா ஐந்து, முசிறி ஒன்று, முசிறி இரண்டு, சுவாமி விவேகானந்தா ஆறு. இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் சுவாமி விவேகானந்தா பதினைந்து, முசிறி இரண்டு. சுவாமி விவேகானந்தா Tirupur அணியினர் பதினாறு, முசிறி அணியினர் இரண்டு. Tirupur பத்தொன்பது, முசிறி இரண்டு. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பி எஸ் கே சி பழனி, எதிர்நீச்சல் Tirupur. அடுத்த ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் பி எஸ் கே சி பழனி, எதிர்நீச்சல் Tirupur. ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பான ஒரு புள்ளி. முசிறி அணியினர் மூன்று, Tirupur இருபது. இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பி எஸ் கே பழனி, எதிர்நீச்சல் Tirupur. அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் வேல்ஸ் அகாடமி ஆம்பூர், ஜெய் ஜெய் சிஸ்டர் பள்ளிப்பாளையம். குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரியான புள்ளி. அருமை அருமை. முசிறி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள், சுவாமி விவேகானந்தா இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகள் அடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பி எஸ் கே சி பழனி, எதிர்நீச்சல் Tirupur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு ஊக்க புள்ளி. Tirupur அணியினர் இருபத்தி மூன்று, முசிறி அணியினர் நான்கு. சூப்பர் ரைட். மூன்று வெற்றி புள்ளிகள் முசிறி அணியினர். முசிறி சார் முசிறி ஏழு. சிறப்பானது. மீண்டும் மூன்று வெற்றி புள்ளிகள். Tirupur அணியினர் இருபத்தி ஆறு, முசிறி அணியினர் ஏழு. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பி எஸ் கே சி பழனி, எதிர்நீச்சல் Tirupur. அதனை அடுத்து வேல்ஸ் அகாடமி ஆம்பூர், ஜெய் சிஸ்டர் பள்ளிப்பாளையம் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. முசிறி அணியினர் ஒன்பது, Tirupur அணியினர் இருபத்தி எட்டு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Tirupur இருபத்தி ஒன்பது, முசிறி ஒன்பது. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பி எஸ் கே சி பழனி, எதிர்நீச்சல் Tirupur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் வேல்ஸ் அகாடமி ஆம்பூர், ஜெய் சிஸ்டர் பள்ளிபாளையம். அதனைத் தொடர்ந்து எம்ஜிஎம் ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர். அதனைத் தொடர்ந்து உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் Tirupur. அதனைத் தொடர்ந்து Nellai sports academy Tirunelveli, tiger seventy Kadambur. அதனைத் தொடர்ந்து ஏபிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் இடைவேளை. Tirupur முப்பத்தி நாலு, முசிறி பத்து.
முதல் பரிசு ஐம்பதாயிரம் வெல்வது யார்? பரிசுகள் வழங்குவதற்கு நம்முடைய தலைமை சான்றோர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். வென்று வாருங்கள் வீரர்களே, பரிசுகள் உங்களுக்காக மேடையில் காத்திருக்கிறது.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பிஎஸ்கே பிஎஸ்கேசி பழனி, எதிர்நீச்சல் Tirupur ஆகிய குழுக்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முசிறி அணியினர் பனிரெண்டு, Tirupur முப்பத்தி ஆறு. Tirupur முப்பத்தி ஆறு, முசிறி அணியினர்
கை காட்டவா?
வண்டியே தெரியல.
என்ன கை காட்டணும்னா கை காட்டல. மூணு வேண்டு நாலு நாலு நாலு.
சிறப்பான ரைட். முசிறி அணியினர் பதினைந்து, திருப்பூர் முப்பத்தி ஆறு. இப்பொழுது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் பி எஸ் கே சி பழனி, எதிர்நீச்சல் திருப்பூர். குழுக்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கும் அணிகள் திருப்பூர் அணியினர் முப்பத்தி ஆறு, முசிறி அணியினர் பதினைந்து.
உதறுது.
ஹாய், டவுன் பண்ணா என்ன பண்ண? டவுன்ல கீழே இருக்க வெயிடா ரெண்டு செகண்ட் உட்காரு.
முதல் பரிசு ஐம்பதாயிரம், இரண்டாம் பரிசு நாற்பதாயிரம், மூன்றாம் பரிசு முப்பதாயிரம், நான்காம் பரிசு இருபதாயிரம்.
ஏழு கொஞ்சம்.
இரு அணி கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
அணிகள் தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐந்தாம் பரிசு பத்தாயிரம், ஆறாம் பரிசு பத்தாயிரம், ஏழாம் பரிசு பத்தாயிரம், எட்டாம் பரிசும் பத்தாயிரம். வாருங்கள் வீரர்களே, பரிசுகளை அள்ளிச் செல்லுங்கள்.
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் பி எஸ் கே சி பழனி, எதிர்நீச்சல் Tirupur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து வேல்ஸ் அகாடமி ஆம்பூர், சிஸ்டர் பள்ளிப்பாளையம் குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து சூர்யா நினைவு கரூர், எம்ஜிஎம் ஜே முசிறி. சிறப்பான புள்ளி. முசிறி அணியினர் பதினாறு, Tirupur அணியினர் முப்பத்தி ஒன்பது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி முசிறி பதினேழு, Tirupur முப்பத்தி ஒன்பது.
வாட்டர் பாட்டில் ஓடி போய் அங்கே போய் வாட்டர் பாட்டில்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். முசிறி பதினெட்டு, Tirupur நாற்பது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Tirupur அணியினர் நாற்பது, நாற்பத்தி ஒன்று, முசிறி அணியினர் பதினெட்டு.
ஏய் எனக்கு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
இங்கேயாவது மூணு போடுறாரு.
போய் குடிக்க தான் முடியும். மோன் சொன்னோம்னா கண்டு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. சூப்பர் டேக்கல் டூ பாயிண்ட் இரண்டு வெற்றி புள்ளிகள். நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. முசிறி பத்தொன்பது, Tirupur நாற்பத்தி மூன்று. இப்பொழுது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் P S K C Palani, எதிர்நீச்சல் Tirupur. ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து வேல்ஸ் அகாடமி ஆம்பூர், ஜெய் சிஸ்டர் பள்ளிப்பாளையம் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முசிறி அணியினர் இருபது, Tirupur அணியினர் நாற்பத்தி ஐந்து. நேற்று முடிவுற்ற நிலையில் இப்பொழுது ஆடிய ஆட்டத்தில் சுவாமி விவேகானந்தர் Tirupur அணியினர் வெற்றி பெற்றுள்ளார். அவர்களுக்கு எங்களது SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் P S K C Palani, எதிர்நீச்சல் Tirupur.